அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் முதல் நாள் வீட்டில் சிவபூஜை இப்படி எளிமையாக செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லதே நடக்கும். ஒரு அற்புதமான சிவபூஜையை சொல்ல போகிறேன். பூஜையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து சிறப்பு பூஜை செய்தீர்கள் என்று சொன்னால் சகல செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் குடும்பத்துக்கு இந்த வருடத்தினுடைய லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா எங்களிடம் நீங்கள் பதிவு செய்து வாங்கிக் கொள்ளலாம். பதிவுகள் தொடங்கிவிட்டது. வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி பதினாறு திங்கட்கிழமை நான் சொல்லும் இந்த எளிய பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்கள், அல்லது காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்துக்குள் செய்யுங்கள், அல்லது காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்துக்குள் செய்யுங்கள், அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பூஜை செய்வதால் என்ன நன்மை கிடைக்கும்? செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் சிவனுடைய அருள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் முழு வெற்றி கிடைக்கும். ரொம்ப எளிமையான பூஜை தான். உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால், அது எந்த ரூபத்தில் லிங்கம் இருந்தாலும் சரி, சிவனுடைய சிலைகள் இருந்தாலும் சரி, அதற்கு இந்த பூஜை நேரத்தில் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. சிலை இல்லைன்னா பரவாயில்ல, படத்திற்கு மட்டும் பூக்கள் சூடி அலங்காரம் செய்து கொண்டு இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாடு எப்படி செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவனுக்கு முன்பாக ஐந்து தீபங்கள், பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக, பஞ்சாட்சர மந்திரங்களை குறிக்கும் விதமாக ஐந்து தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றுவதற்கு மந்திர சக்தி தீப எண்ணெய், நமது ஆனந்த ஒளி எண்ணெயை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. இந்த இடத்துல ஒரு தகவல், ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய்க்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அற்புதமான ஆஃபர் கொடுக்குறோம். மிக குறைந்த விலை, இரண்டு லிட்டர் தீப எண்ணெய் வாங்கும்போது மிக குறைந்த விலை மற்றும் செப்டம்பர் மாதம் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் சிவ விபூதி உங்களுக்கு வழங்கப்படும் பிரசாதமாக. தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு தீபம் ஏற்றி காய்ச்சிய பால் ஒரு டம்ளர் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். அந்த பாலில் இனிப்பு கலந்துருக்கணும். கற்கண்டு போடலாம், அல்லது வெல்லம், அல்லது கருப்பட்டி, அல்லது நாட்டு சர்க்கரை. எதுவுமே இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை போட்டுக்கோங்க. இனிப்பு கலந்த பாலை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற இந்த அற்புத மந்திர வாசகத்தை பதினோரு முறை உறக்கச் சொல்ல வேண்டும். ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு பதினோரு முறை உறக்கச் சொல்லுங்க. நிச்சயமாக ஈஸ்வருடைய அருள் முழுமையா செப்டம்பர் மாதம் முழுமையா உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க, நல்லதே நடக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து, அதாவது அந்த பால் வச்சிங்கல்ல, அதை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமாக பகிர்ந்து கொடுங்கள். ஒருவேளை இந்த பூஜையை உங்களால் செய்ய முடியல, உடல்நிலை காரணமாக, மாதவிலக்கு தொந்தரவு காரணமாக அப்படின்னா ஐந்து பேருக்கு செப்டம்பர் மாதம் முதல் நாள் ஐந்து பேருக்கு உணவு தானம் செய்யுங்கள். ரொம்ப சிறப்பு. பூஜை செய்கிறவங்களும் அஞ்சு பேருக்கு உணவு தானம் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். செப்டம்பர் மாதம் முதல் நாள் நீங்கள் அன்னதானத்திற்கு செலவு பண்ணீங்கன்னா பல மடங்கு அந்த பணம் திரும்ப வரும். இது ஒரு பிரபஞ்ச ரகசியம். நமது அன்ன சேவா குழு செப்டம்பர் முதல் நாள் மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகிறோம். முடிஞ்சால் ஐந்து பேருக்கு உணவுக்கு உண்டான உங்களால் முடிஞ்ச பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அற்புத அறிவிப்பு. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்குது. உங்கள் வீட்டில் நவராத்திரி கொலு வச்சு பூஜை செஞ்சாலும் சரி, வெறும் கலசம் மட்டும் கட்டி பூஜை செஞ்சாலும் சரி, படம் மட்டும் வச்சு பூஜை பண்ணாலும் சரி, ஒருவேளை உங்களால் பூஜை பண்ண முடியலனாலும் சரி, உங்கள் எல்லாருக்குமே நவதுர்கா தேவிகளின் அருளும் நவராத்திரி தேவிகளின் அருளும் இந்த வருடம் கிடைக்கணுங்கிறதுக்காக பதினெட்டு அற்புதமான மூலிகைகளை ஒன்றாக அரைத்து பொடியாக்கி ஒன்பது பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்திற்கும் தனித்தனி யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் தனித்தனியாக சொல்லி உயிரூட்டி ஒன்பது பாக்கெட்டுகள் கொண்ட நவராத்திரி மூலிகை தூப செட்டு நாம் இப்போ தந்துட்டுருக்கோம். இந்த மூலிகை செட்டு வாங்கும் போதே இதனுடைய மந்திரத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த மூலிகை செட்டு வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து நவராத்திரி ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு சூட்சும ரகசிய சக்தி வழிபாடு சொல்லித்தர போகிறேன். பொதுவான வழிபாடு நம்ம சேனலில் பதிவிடப்படும். இந்த நவராத்திரி தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.